பைபிள் வந்து உங்க கையில கொடுக்கப்பட்ட பொக்கிஷம். நீங்க உங்க வாழ்க்கைக்கு வேற எங்கேயும் தேடி ஓட வேண்டிய யோசுவா குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நீ இதை வாசித்து தியானித்தாலே போதும், உனக்கு புத்தி வந்துடும், உன் வழிகளெல்லாம் வாய்க்கும். புத்திமானாய் நடந்து கொள்வா, வழிகளை வாய். என் மகனே, வார்த்தைகளை கேள், அவைகளை ஏற்றுக்கொள், அதை பத்திரப்படுத்து, அதை வெள்ளியை போல நாடு, புதையல்களை போல தேடுவாயில் கர்த்தரை அறி அறியக்கூடிய அறிவை கண்டடைவாய். கர்த்தரை ஒரு மணவாளனை போல அறியணும்னு சொல்லிக்கல. பைபிள் தான் கர்த்தரை அறிய வைக்கும். பைபிள் வாசிக்கலைன்னா வேஸ்ட்டு. சிலர் ஜெபம் பண்ணுவாங்க, நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, பைபிள் வாசிக்க விட மாட்டான் சாத்தான். சிலர் நல்லா பைபிள் வாசிப்பாங்க, ஜெபம் பண்ண விட மாட்டான். ரெண்டுமே பேலன்ஸாக இருக்கணும். நீங்கள் பைபிள் வாசிக்கிற அளவு ஜெபிக்கணும். பைபிளவே ஜெபமாக மாற்றணும். நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது, என் நாவினால் உம்முடையத்தில் நான் விண்ணப்பம் பண்ணினேன். பைபிள் வசனத்தை தியானிக்கும் போதே அது ஜெபமாக மாற வேண்டும்னு சொல்லியிருக்குது. நீங்கள் வேதத்தை போர் அடிக்கிற ஒரு புத்தகமாக பார்க்குறீங்கன்னா நிச்சயம் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. உண்மையான மனம் திரும்புதல் இல்லைன்னா வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. மூன்றாவது, பரிசுத்த